ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் 500 ரன்களுக்கு மேல் குவித்த சூரியவன்சி மற்றும் சாய் சுதர்சனின் உலகத்தரமான பார்ட்னர்ஷிப். அதாவது இந்திய அணியை பொறுத்தவரையில் தற்போது ஆசிய கோப்பை தொடரிலும் அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் விளையாட இருக்கிறது. அதற்கான வார்ம் போட்டிகளில் இப்போது விளையாடியும் வருகிறது. அப்படியாக ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி எதிர்பார்த்தது போலவே தாறுமாறாக விளையாடியிருந்தது. அதிலும் குறிப்பாக பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற 4 அணிகளையும் ஈவு இரக்கமே காட்டாமல் ஏதோ கத்துக்குட்டி அணியை அடிப்பது போல அடித்து துவைத்திருந்தது இந்திய அணி. அதாவது இப்போது இருக்கும் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது இந்திய அணிக்கு இணையான அணி என்று இந்த உலகத்தில் எந்த அணியும் கிடையாது என்று கூட சொல்லிவிடலாம். அந்தளவுக்கு இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது முழுக்க முழுக்க ஆதிக்கம் நிறைந்ததாகவே இருந்தது. ஏதோ சர்வதேச அணியோடு தெரு கிரிக்கெட் அணிகளை மோத வைத்தால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற ஆசிய கோப்பை அணிகளுக்கு எதிராக அமைந்திருந்தது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு பிறகு நடக்க இருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை முன்னிட்டும் அதற்கான பயிற்சி போட்டிகளிலும் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்களும் கலந்து கொண்டு வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வந்தனர். அப்படி நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான வார்ம் அப் மேட்சுகளிலும் இந்திய அணி அதே அளவுக்கான அதிரடியை வெளிப்படுத்தியது. அதிலும் குறிப்பாக இளம் வீரர்களே இந்த அளவுக்கு அதிரடியாக விளையாடும் போது நாம் மட்டும் எதற்காக நிதானமான ஆட்டத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ என்னவோங்க. இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் கூட அதிரடியில் சிக்சர்களை குவித்து வருகின்றனர். அதுவும் சமீபத்தில் நடைபெற்ற குறிப்பிட்ட இந்த ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் அணுகுமுறையை இனி எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் கிரிக்கெட் வரலாறு மறக்காது. அதற்கு காரணம் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங்கில் சாய் சுதர்சனும் 14 வயது சிறுவனான சூரியவன்சியும் களமிறக்கப்பட்டனர். வழக்கமாக ரோஹித் சர்மா, யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அல்லது சஞ்சு சாம்சன், யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அல்லது ரோஹித் சர்மா, சஞ்சு சாம்சன் உள்ளிட்டவர்கள்தான் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரின் வார்ம் அப் மேட்சுகளில் ஓப்பனிங் இறங்கினார்கள். ஆனால் இந்த முறை சூரியவன்சியும் சாய் சுதர்சனையும் ஓப்பனிங் இறக்கிவிட்டனர். மேலும் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் அனைத்து வீரர்களுக்கும் வாய்ப்புகளை சமமாக பிரித்து கொடுப்பதற்காகவே இந்திய அணி இத்தகைய முயற்சியை எடுத்து பார்த்தது. ஆனால் அப்படியாக சாதாரண ஒரு முயற்சியாக முயற்சி செய்து பார்த்த இந்திய அணிக்கு இந்த ஒரு முயற்சி மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவும் வரலாற்று சம்பவமாகவும் மாறியது.
ஆமாங்க, இந்த போட்டியில் சாய் சுதர்சனும் சூரியவன்சியும் ஓப்பனிங் செய்ய களமிறங்கி இருவருமே ஆரம்பம் முதலே அதிரடியாகவே விளையாடி வந்தனர். இவர்கள் எதிர்கொண்ட முதல் பந்திலிருந்து கடைசி பந்து வரையிலும் தடுப்பாட்டம் என ஒரு பந்தை கூட ஆடவில்லை. அனைத்து பந்துகளையும் அடித்து ஆடத்தான் முயற்சி செய்தனர். மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், ஆஸ்திரேலிய அணி ஸ்குவாடில் உள்ள அனைத்து வீரர்களும் இந்த போட்டியில் பந்து வீசி பார்த்தனர். இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் ஸ்குவாடில் உள்ள 15 வீரர்களாக இருந்தாலும் சரி, 20 வீரர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் பந்து வீசலாம், அனைவருமே பேட்டிங் செய்யலாம். அப்படி இருக்கும்போது இந்த இருவரின் அதிரடியை கட்டுப்படுத்த ஆஸ்திரேலிய அணி பல வினோதமான முயற்சிகளை கையில் எடுத்து பார்த்தது. அவ்வளவு ஏன், விக்கெட் கீப்பராக இருந்த ஆஸ்திரேலியா விக்கெட் கீப்பரை கூட திடீரென மாற்றி 2 ஓவர்கள் கழித்து விக்கெட் கீப்பரையும் பந்து வீச வைத்தது ஆஸ்திரேலிய அணி. ஆனால் அப்போதும் இவர்களின் பார்ட்னர்ஷிப்பையும் உடைக்க முடியவில்லை, இவர்களின் அதிரடியையும் நிறுத்த முடியவில்லை. இதில் சூரியவன்சி மட்டுமே 301 ரன்களும் சாய் சுதர்சன் 263 ரன்களும் எடுத்திருந்தனர். அந்தளவிற்கு இவர்கள் இருவர் மட்டுமே நின்று மொத்த மேட்சையும் விளையாடிவிட்டனர். அதுவும் ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல். எப்படி ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல்? அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு நாள் போட்டியில் உலகின் தலைசிறந்த பார்ட்னர்ஷிப் என்றால் அது இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் மட்டும்தாங்க. இப்படி ஒரு அதிரடியான பார்ட்னர்ஷிப்பை இதற்கு முன்பும் கிரிக்கெட் வரலாறு பார்த்தது கிடையாது, இதற்கு பின்பும் கிரிக்கெட் வரலாறு பார்க்க போவது கிடையாது என்று கூட சொல்லிவிடலாம். மேலும் இந்த ஒரு போட்டிக்கு பிறகு இனிமேல் இந்திய அணியின் ஓப்பனிங் என்பது மொத்தமாக தலைகீழாக மாறிவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. சுப்மன் கில், சாய் சுதர்சன், ரோஹித் சர்மா, சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா உள்ளிட்டவர்களின் ஓப்பனிங் இடத்தை இப்போது சாய் சுதர்சனும் சூரியவன்சியும் மொத்தமாக பறித்துவிட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்தளவுக்கு ஒர்த்தான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை இந்த ஒரு போட்டியில் வெளிப்படுத்தி இருக்கின்றனர் இந்த இருவரும். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த இருவரின் இத்தகைய மெகாத்தனமான அதிரடி பார்ட்னர்ஷிப்பை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.